அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு மகாலய அமாவாசையுடைய மிக மிக அவசியமான ஒரு பதிவு. இன்றைய நாளில் நீங்கள் எதை மறந்தாலுமே முன்னோர்களுடைய இந்த தீப வழிபாட்டை மட்டும் மறக்கவே கூடாது. இன்றைக்கி ராத்திரி தூங்குவதற்கு முன்னாடி முன்னோர்களை நினைத்து வேண்டி ஏற்றக்கூடிய அற்புதமான முன்னோர்களுடைய தீப வழிபாடு தான் இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிவை தெரிஞ்சுக்கலாம். மகாலய அமாவாசையில் முன்னோர்கள் நினச்சி நிறைய பேர் வந்து படையல் இடுறது, திதி தர்ப்பணங்கள் கொடுக்கறது எல்லாருமே மேக்சிமம் நம்முடைய குடும்பத்தில் ஒவ்வொன்றா செய்ய ஆரம்பிச்சிருப்போங்க. ஆனால் சில குடும்பத்தில் இது மாதிரியான பழக்கங்கள் எதுவுமே இல்லை, திதியெல்லாம் ஞாபகத்துக்கு இல்லை, இல்லை எங்கள் குடும்ப பழக்க பிரகாரம் நாங்கள் இது வரைக்கும் எதுவுமே செய்யலை அப்படின்னு நிறைய பேர் வீடுகளில் செய்யாமல் இருந்திருப்பீங்க. அப்படி முன்னோர்களை வந்து நம்ம மறக்காமல் இன்றைக்கி வந்து சில விஷயங்கள் கண்டிப்பாக செஞ்சே ஆகணும். ஏன்னா நம்முடைய குடும்பத்தில் வெளியில் சொல்ல முடியாத ஒரு கஷ்டங்கள், இல்லை ஏதாவது ஒரு முன்னேற்றமே குடும்பத்தில் வரமாட்டேங்குது, இல்லை குடும்பத்தில் திருமணத்தில் தடைகள் வந்துட்டுருக்கு, இல்லாட்டி ஒரு பிஸ்னஸை தொடங்குறதோ, இல்லாட்டி ஒரு படிப்பு விஷயத்தில் தடங்களாக இருக்குது, குழந்தை பாக்கியத்தில் தடங்களாக இருக்குது, அப்படி ஒரு அடுத்த கட்ட ஒரு முன்னேற்றத்துக்கு எங்களுக்கு வரவே மாட்டேங்குது, இல்லை கடன் பிரச்சனையே ரொம்ப அதிகமாக இருக்குது, என்ன பண்ணுறதுனே தெரில, ஜாதக ரீதியாக பித்ரு தோஷங்களாக இருக்குங்கிறாங்க, ஆனால் பரிகாரங்கள் வந்து எங்களால் எதுவுமே செய்ய முடியல, செஞ்சாலும் பலனே கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு நிறைய பேருடைய வாழ்க்கையில் இது ஒவ்வொரு விஷயங்கள் நிச்சயமாக நடந்திருக்கும். அப்படி நம்ம குடும்பத்தில் இப்படி கஷ்டங்கள் இருந்தாலும் சரி, இல்லை கஷ்டங்கள்லாம் எதுவுமே இல்லைம்மா நாங்கள் நல்லா தான் இருக்கோம் அப்படின்னாலும் பரவாயில்ல, முன்னோர்களை நினச்சி இந்த ஒரு தீப வழிபாட்டை மட்டும் செஞ்சால் போதும், கஷ்டங்கள் தீரும். நல்லா இருக்க குடும்பம் இனியும் நல்ல சுபிக்ஷமாக அவங்களுடைய ஆசீர்வாதத்தோட ரொம்ப ரொம்ப நல்லா இருப்போம். ஏன்னா அப்படிப்பட்ட முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுத்தரக்கூடிய தீப வழிபாடு தான் இது. இதற்கு நம்ம என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, பகல் பொழுதில் இது மாதிரியான விஷயங்கள் நம்ம சொன்ன மாதிரி தீப வழிபாடுகள் இதெல்லாம் நீங்கள் செஞ்சாலும் சரி, இல்லை செய்ய முடியல குடும்ப சூழல் எங்களால் எதுவும் பண்ண முடியல அப்படின்னாலும் பரவாயில்ல, ராத்திரி தூங்க போகிறதுக்கு முன்னாடியாச்சும் இந்த ஒரு வழிபாட்டை பண்ணுங்கள். ராத்திரி தூங்குறதுக்கு முன்னாடி முன்னோர்கள் படம் இருந்ததுன்னா அந்த படத்துக்கு முன்னாடி பண்ணலாம். இல்லை படம்லாம் எங்கள் கிட்ட இல்லைங்க அப்படிங்கிறவங்க ஒரே ஒரு விளக்கு, அகல் விளக்கு சாமி ரூம்லேருந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. கழுகி சுத்தப்படுத்தி இருக்கணும். மஞ்சள் குங்குமம் போட்டெல்லாம் நம்ம எதுவுமே வைக்க தேவையில்லை. அதில் ஒரு பித்தளை தட்டு இல்லாட்டி ஒரு வாழை இலை ஏதாச்சும் ஒரு சின்னதான ஒரு தட்டு மாதிரி வச்சுக்கோங்க, அவ்வளோதான். ஒரே ஒரு அகல் விளக்கு நல்லெண்ணெய் விட்டு பஞ்சுத்திரி போட்டு ஒரு தீபம் ஏற்றுறோம். பக்கத்தில் குடிக்கிற தண்ணி நம்ம சாதாரண டம்ளர் இருக்குது பார்த்தீங்களா, அதில் குடிக்கிற தண்ணி மட்டும் ஒரு டம்ளர் வச்சுக்கிறீங்க. இந்த தண்ணியும் தீபமும் எதற்காக இப்படி வைக்கிறோன்னா, தண்ணிங்கிறது அவங்க ரொம்ப தவிச்சு பசியோடும் தாகத்தோடும் இருக்கிறப்ப அவர்களுடைய தாகத்தையும் பசியையும் போக்குவதற்காக தான் தண்ணி வைக்கிறோம். அதே மாதிரி இந்த தீபமானது அவங்க பித்ருலோகத்திலிருந்து நம்மை பார்ப்பதற்காக வந்திருக்காங்க பார்த்தீங்களா, மீண்டும் பித்ருலோகத்திற்கு போவதற்கான அவங்களுக்கான ஒரு வெளிச்சம், அவங்களுக்கான ஒரு பாதையை காட்டக்கூடியது தான் இந்த ஒளி அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் இந்த ஒரு தீபத்துக்கும் தண்ணிக்கும் அவ்வளோ ஒரு மகத்துவம் இருக்குது.
அதனால் இந்த தீபத்தை மட்டும் நம்ம ஏற்றிட்டு நம்முடைய வீடுகளில் நீங்கள் குழந்தைகள்லாம் தூங்க அனுப்புனதுக்கு அப்புறமேட்டு ராத்திரி நேரத்தில் இப்போ கணவன் மனைவி 2 பேர் இருக்கீங்கன்னா 2 பேர் உட்காந்து அந்த தீபத்துக்கு முன்னாடி விளக்கை ஏற்றணும். தீபம் வந்து தெற்கு சைடு, அதாவது சவுத்து சைடு பார்த்து ஏற்றலாம், இல்லாட்டி ஈஸ்ட் கிழக்கு பார்த்து சைடு பார்த்து ஏற்றலாம். இதில் ரெண்டில் ஏதாவது ஒரு பாகம் பார்த்து நம்ம வந்து தீபம் ஏற்றணும். இதில் சுத்தமான நல்லெண்ணெய் மட்டும் தான் விடணும். இப்போ வீட்டில் வந்து கணவர் இல்லை, நாங்கள் மட்டும் தான் இருக்கிறோங்கிறப்ப மனைவி மட்டும் ஏற்றலாம். இப்போ பெண்களுக்கு இப்போ பீரியட்ஸ் ஆயிடுச்சுன்னா தாராளமாக உங்களுடைய குழந்தைகளை வச்சு இல்லை வீட்டில் இருக்க கணவரை வச்சு இந்த தீபத்தை நீங்கள் ஏற்ற சொல்லலாம். அப்படி தீபம் ஏற்றிட்டு அந்த தீபத்துக்கு முன்னாடி உட்காந்து உங்களுக்கு என்ன ஒரு கஷ்டம் உங்களுக்கு தீரணும், எனக்கு இந்த ஒரு கஷ்டம் தீர்ந்தால் எங்கள் குடும்பம் ரொம்ப நல்லாயிருக்கும், வெளியில் சொல்ல முடியாத பிரச்சனைகள் கஷ்டங்கள், இது நம்ம ஒரு சாமி கிட்ட எப்படி சொல்வோம், நம்ம ஒரு அம்மா அப்பா கிட்ட எப்படி சொல்வோமோ அதே மாதிரி அந்த விளக்குக்கு முன்னாடி உட்காந்து, அதாவது உங்கள் முன்னோர்களை நீங்கள் நினச்சி உங்கள் இறந்து போன, அதாவது மகாலய அமாவாசையில் இறந்து போன எல்லாரையுமே நீங்கள் நினைக்கலாம். உங்களுக்கு தெரிஞ்சவங்க, பிடிச்சவங்க, ஃப்ரெண்ட்ஸு யார், அதாவது நம்ம சொந்தக்காரங்க, ரத்த பந்த உறவுகள் மட்டும் கிடையாதுங்க, வெளி உறவுகள் வேறு யார் உங்களுக்கு இருந்தாலும் எல்லாருமே நினச்சி அவங்க ஆத்மாக்கள்லாம் சாந்தி அடையட்டும் அப்படின்னு நினச்சி கூட இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றலாம். அப்படி பண்ணுறப்ப எல்லாருடைய ஆசீர்வாதங்கள் பரிபூர்ணமாக உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் கிடைக்கும். அப்படி மனசார வேண்டி எனக்கு இந்த பிரச்சனைகள் மட்டும் தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டி அந்த தீபம் மட்டும் எரியட்டும், நீங்கள் பாட்டுக்கு போய் படுக்க போகலாம். இந்த தீபத்தை நம்ம எங்கே வைக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்கள் வீட்டோட ஹாலில் வச்சுக்கலாம். இப்போ வீடு சின்னதாக இருக்குமா, நம்ம வந்து ஹாலில் தான் படுக்கிறோம் அப்படின்னா உங்கள் வீட்டோட வராண்டால வைக்கலாம். ஆனால் சுவாமி ரூமில் இந்த தீபத்தை ஏற்றக்கூடாது. இதை மட்டும் நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. தீபம் வந்து தானாகவே மலையேறட்டும். காலையில் ஏந்திரிச்சோன்னு தண்ணியை வந்து செடி இருக்குன்னா செடியில் விட்டுருங்க, இல்லாட்டி கால் படாத இடத்துல கிச்சன் சிங்கில் நீங்கள் விட்டுடலாம். விளக்கு எப்பயும் போல் கழுகி சுத்தப்படுத்தி உங்களோட வீட்டில் நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம். இவ்வளோதாங்க, ரொம்ப சிம்பிளான மெத்தட். ஆனால் ஒவ்வொரு அமாவாசையிலையும் இந்த தீபத்தை மட்டும் நீங்கள் இப்படி ராத்திரியில் ஏற்றி பாருங்கள். நிச்சயமாக 200% நீங்கள் எவ்வளோ கோயிலுக்கு போய் பரிகாரங்கள் நீங்கள் பண்ணிட்டும் உங்களுக்கு சில விஷயங்கள் நடக்காத விஷயங்கள் இந்த தீபத்தின் மூலமாக, முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்தின் மூலமாக கண்டிப்பாக நடக்கும். இந்த மெத்தடு வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப சிம்பிளாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் நிச்சயமாக நம்பிக்கையோடு உங்கள் முன்னோர்களை நினச்சி நீங்கள் இந்த அமாவாசை நாட்களில் கேட்குறப்ப எப்படிப்பட்ட கோரிக்கைகளும் வேண்டுதல்களும் அவங்களுடைய ஆசீர்வாதத்தின் மூலமாக நடக்கும். அந்த பித்ரு தோஷங்கள், பித்ரு சாபங்கள் இது எல்லாமே நிவர்த்தி ஆகும். அவங்களுடைய பரிபூர்ண அந்த அனுகிரகம் நமக்கும் நம்ம குடும்பத்துக்கும் வருங்கால சந்ததியினருக்கும் என்றைக்குமே கிடைக்குங்க. அதனால் நம்பிக்கையோடு இந்த வழிபாட்டுகளை இன்றைக்கி ராத்திரி மறக்காமல் செய்யுங்க. நிச்சயம் நல்லதே நடக்கும். இந்த பதிவானது கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் தெரிஞ்சவங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் என்றைக்குமே எங்களுக்கு கொடுக்கணும். மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.